அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 15, பிறன் இல் விழையாமை, 145வது குறள். எளிது என இல் இறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் விளியாது நிற்கும் பழி. இச்செயல் எளிது எனக் கருதி பிறன் மனையாள் ஒழுக்கத்தை மீறி செல்கின்றவன் எப்பொழுதும் அழியாமல் நிற்கும் பழியை அடைவான். எளிதாக இருக்கிறது என்று இப்படி செய்யக்கூடாது. காலாகாலத்திற்கும் பழி நிற்கும். பரம்பரை பரம்பரையாகப் பேசப்படும். யாருக்கும் பெருமையில்லாது போகும். ஒருத்தன் செய்த பழி சந்ததிகளுக்கும் பாவம் உடன் அடுத்த பிறவிக்கும் வரும். பின்விளைவு பற்றிக் கருதாது நினைக்காது இப்படி செய்யாதே என்கிறார். குடி இகழப்படும், நிலைத்த பழி நிற்கும், மனக்குற்றத்துடன் சமூகத்தில் நல்ல உயர்வு அடைய மாட்டாய். எனவே ஒழுக்கத்துடன் அடக்கத்துடன் அறநெறியை பின்பற்றி இம்மை மறுமை இரண்டிற்கும் நன்மை உண்டாக்கும் செயலையே செய் என்கிறார். பழி பாவம் சேர்க்கும், இச்செயலை செய்யாதே என்றும் விளக்குகிறார். இக்குறளின் மூலம் பிறன் இல் விழைவானின் குற்றம் கீழ்மை கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.